அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பழங்காலத்தில் சித்தர்கள் வெளிச்ச தேவைக்காக பயன்படுத்திய ஒரு தாவர புல்லை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நம் அனைவருக்குமே காலை வேளையில் நன்றாக கண்கள் தெரியும். ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கான அனைத்தையும் நம் பார்வையின் மூலம் கடந்து செல்கிறோம். ஆனால் இரவு வேளையில் நமக்கு வெளிச்சம் என்பது கண்டிப்பாக தேவைப்படும். அதற்கு ஒரு டார்ச் லைட் போன்றவற்றை நாம் எடுத்து செல்வோம். ஆனால் இப்படி பழங்காலத்தில் உள்ள சித்தர்கள் அந்த காலத்தில் இது போன்ற வசதிகள் இல்லை. எப்படி சித்தர்கள் இரவு நேரத்தில் பயணித்தார்கள் என்றால், சித்தர்கள் அனைவரும் சிவபெருமானை மூல இறைவனாக தம் மனதிலே நினைத்து கொண்டிருப்பார்கள். சித்தர்களின் மனதில் உணவாகவும் சிவபெருமான் இருக்கிறார், குடிக்கின்ற குடிநீராகவும் சிவபெருமான் இருக்கிறார்கள். சித்தர்கள் அனைவரும் மழை அதிகம் சூழப்பட்ட பகுதியில் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருப்பார்கள். இப்படி கடுமையான தவம் இருக்கும்போது ஒரு அரிய வகை புல் ஒன்று பூமியில் தோன்றியது. அந்த புல் பிற்காலத்தில் ஜோதி புல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஜோதி புல் என்றால் ஒளியை தரக்கூடிய புல்லின் வகையாக சிவபெருமான் அந்த புல்லை தோற்றுவித்தார். ஒரு சாதாரண பொருளானது எப்படி ஒளியை தரும் என்ற ஒரு எண்ணமும் மனதில் இருக்கும். அதாவது சித்தர்கள் அதிகாலை வேளையில் எழுந்து நன்றாக குளித்துவிட்டு சிவபெருமானை நோக்கி தவம் இருப்பதற்கு முன்னால் பூமியில் தோன்றிய அந்த ஜோதி புல்லை அங்கே ஓடுகின்ற நீரோடையில் அந்த புல்லை நன்றாக நினைத்து வைப்பார். பிறகு அதன் மீது சூரிய ஒளி படாதவாறு அதனை நன்றாக பார்த்து கொள்வார். தவம் முடிந்து வந்த வேளையில் இரவு ஆன பிறகு அதிகாலையில் ஊற வைத்த அந்த ஜோதி புல்லை எடுத்து வந்து சிவபெருமானின் பாதத்தில் வைப்பார்கள். அப்போது அந்த ஜோதி புல்லானது அந்த இரவு வேளையில் மிகவும் பிரகாசமாக ஒளிர்ந்து அங்கு ஒரு மின்விளக்கு வெளிச்சத்தை போன்று ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சித்தர்களும் இந்த முறையை சிவபெருமானால் தோற்றுவித்த அந்த ஜோதி புல்லை இரவு வெளிச்சத்திற்காக பயன்படுத்தி வந்தனர். மேலும் இந்த ஜோதி புல்லானது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுதூர் அருகே சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலில் மலையின் மீது அளவுக்கு அதிகமாக இறைவன் திருவருளால் இந்த ஜோதி புல்லானது இப்பொழுதும் வளர்ந்து வருகிறது. இது முழுக்க முழுக்க இந்த சிவபெருமான் அவர்களின் திருவருளால் உருவானது. இவ்வாறு தான் நம் சித்தர்கள் இந்த ஜோதி புல்லை வெளிச்சத்திற்கு பயன்படுத்தி வந்தனர். இந்த ஆன்மீக காரணமும் இதுவாகும். இந்த தகவலை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal channel சார்பாக பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.